மொழியே மூலம் மொழிக்கலை இயலாய் மொழிநிலை ஐந்தியல் ஒளியியல் திறனால் ஒளியியல் நுட்பம் விண்மொழி வெளிமொழி மொழிக்கலை இயலாய் முன்னுவ முன்னி ஆன்று செந் தமிழ் மொழி அருங்கணக்கியலும் ஒன்றுறும் நிலைகலை எண்கலை நுட்பமும் ஒருங்குற நோக்கி உள்ளுணர் வுற்றே நெருங்குபே ரறிவால் நிலைமுறை நாடி. கருத்தும் கலையும் கருத்துற் றோர்ந்தே வருநிலை காலம் வகைநிலை இயலாய் ஐந்துறும் பொருள்நிலை செம்பொருள் உயிர்ப்பாய் ஐந்தியற் கலையாய் நெறிமுறை நோக்கி வந்ததோல் மரபியல் வகுத்துணர் நோக்கமும் ஆக்கமும் உணர்வும் ஐங்கலை நிலையாய் நோக்குற நோக்கி நுணுகி உணர்ந்தே. செந்தமிழ்க் கலைநிலை சீர்நெறி திருநெறி பைந்தமிழ்க் கலைநெறி பழுகுறுந் திறத்தால் முந்துசெந் தமிழ்நிலை முக்கலை முப்பொருள் வந்த மாநெறி மெய்க்கலை இயலாய் எழுத்தியல் சொல்லியல் பொருளியல் கட்டியல் பழுத்துறும் அணியியல் பாங்குறத் தேர்ந்தே மொழிக்கலை மூலத் தியல்நெறி ஆற்றலால் மொழிமுதல் பொருள்நிலை மொழியுமா றெறியே. மொழியே மூலம் மொழிக்கலை இயலாய் மொழிநிலை ஐந்தியல் ஒளியியல் திறனால் ஒளியியல் நுட்பம் விண்மொழி வெளிமொழி மொழிக்கலை இயலாய் முன்னுவ முன்னி ஆன்று செந் தமிழ் மொழி அருங்கணக்கியலும் ஒன்றுறும் நிலைகலை எண்கலை நுட்பமும் ஒருங்குற நோக்கி உள்ளுணர் வுற்றே நெருங்குபே ரறிவால் நிலைமுறை நாடி. கருத்தும் கலையும் கருத்துற் றோர்ந்தே வருநிலை காலம் வகைநிலை இயலாய் ஐந்துறும் பொருள்நிலை செம்பொருள் உயிர்ப்பாய் ஐந்தியற் கலையாய் நெறிமுறை நோக்கி வந்ததோல் மரபியல் வகுத்துணர் நோக்கமும் ஆக்கமும் உணர்வும் ஐங்கலை நிலையாய் நோக்குற நோக்கி நுணுகி உணர்ந்தே. செந்தமிழ்க் கலைநிலை சீர்நெறி திருநெறி பைந்தமிழ்க் கலைநெறி பழுகுறுந் திறத்தால் முந்துசெந் தமிழ்நிலை முக்கலை முப்பொருள் வந்த மாநெறி மெய்க்கலை இயலாய் எழுத்தியல் சொல்லியல் பொருளியல் கட்டியல் பழுத்துறும் அணியியல் பாங்குறத் தேர்ந்தே மொழிக்கலை மூலத் தியல்நெறி ஆற்றலால் மொழிமுதல் பொருள்நிலை மொழியுமா றெறியே. மொழியே மூலம் மொழிக்கலை இயலாய் மொழிநிலை ஐந்தியல் ஒளியியல் திறனால் ஒளியியல் நுட்பம் விண்மொழி வெளிமொழி மொழிக்கலை இயலாய் முன்னுவ முன்னி ஆன்று செந் தமிழ் மொழி அருங்கணக்கியலும் ஒன்றுறும் நிலைகலை எண்கலை நுட்பமும் ஒருங்குற நோக்கி உள்ளுணர் வுற்றே நெருங்குபே ரறிவால் நிலைமுறை நாடி. மொழியே மூலம் மொழிக்கலை இயலாய் மொழிநிலை ஐந்தியல் ஒளியியல் திறனால் ஒளியியல் நுட்பம் விண்மொழி வெளிமொழி மொழிக்கலை இயலாய் முன்னுவ முன்னி ஆன்று செந் தமிழ் மொழி அருங்கணக்கியலும் ஒன்றுறும் நிலைகலை எண்கலை நுட்பமும் ஒருங்குற நோக்கி உள்ளுணர் வுற்றே நெருங்குபே ரறிவால் நிலைமுறை நாடி.
கருத்தும் கலையும் கருத்துற்றோர்ந்தே வருநிலை காலம் வகைநிலை இயலாய் ஐந்துறும் பொருள்நிலை செம்பொருள் உயிர்ப்பாய் ஐந்தியற் கலையாய் நெறிமுறை நோக்கி வந்ததோல் மரபியல் வகுத்துணர் நோக்கமும் ஆக்கமும் உணர்வும் ஐங்கலை நிலையாய் நோக்குற நோக்கி நுணுகி உணர்ந்தே செந்தமிழ்க் கலைநிலை சீர்நெறி திருநெறி. கருத்தும் கலையும் கருத்துற்றோர்ந்தே வருநிலை காலம் வகைநிலை இயலாய் ஐந்துறும் பொருள்நிலை செம்பொருள் உயிர்ப்பாய் ஐந்தியற் கலையாய் நெறிமுறை நோக்கி வந்ததோல் மரபியல் வகுத்துணர் நோக்கமும் ஆக்கமும் உணர்வும் ஐங்கலை நிலையாய் நோக்குற நோக்கி நுணுகி உணர்ந்தே செந்தமிழ்க் கலைநிலை சீர்நெறி திருநெறி. பைந்தமிழ்க் கலைநெறி பழகுறுந் திறத்தால் முந்துசெந் தமிழ்நிலை முக்கலை முப்பொருள் வந்த மாநெறி மெய்க்கலை இயலாய் எழுத்தியல் சொல்லியல் பொருளியல் கட்டியல் பழுத்துறும் அணியியல் பாங்குறத் தேர்ந்தே மொழிக்கலை மூலத் இயல்நெறி ஆற்றலால் மொழிமுதல் பொருள்நிலை மொழியுமா செறியே. பைந்தமிழ்க் கலைநெறி பழகுறுந் திறத்தால் முந்துசெந் தமிழ்நிலை முக்கலை முப்பொருள் வந்த மாநெறி மெய்க்கலை இயலாய் எழுத்தியல் சொல்லியல் பொருளியல் கட்டியல் பழுத்துறும் அணியியல் பாங்குறத் தேர்ந்தே மொழிக்கலை மூலத் இயல்நெறி ஆற்றலால் மொழிமுதல் பொருள்நிலை மொழியுமா செறியே.